Vijay டிவியில் வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்க bigg boss நிகழ்ச்சியோட சுவாரஸ்யம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கு. அதற்கு முக்கிய காரணம் bigg boss நிகழ்ச்சியில் நடத்தப்படுற விளையாட்டுகளும் தான். bigg boss நிகழ்ச்சியின் பதினோராவது நாளில் bigg boss ஸ்கூல்ல என்ன டாஸ்க் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. bigg boss நிகழ்ச்சியின் பதினோராவது நாள்ல bigg boss ஸ்கூல்ல கொடுத்த டாஸ்க் என்னன்னா, எல்லோருக்கும் ஒவ்வொரு பழமொழி கொடுப்பாங்க. அந்த பழமொழியை அங்க இருக்கவங்கள யாருக்கு டெடிகேட் பண்றீங்க அப்படிங்கிறது தான் அந்த டாஸ்க். அந்த டாஸ்க்ல கஞ்சா கருப்புக்கு கொடுத்த பழமொழி என்னன்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். வழக்கம் போல கஞ்சா கருப்பு அந்த பழமொழியை பரணிக்கு டெடிகேட் பண்ணாரு. அதுக்கு அவர் சொன்ன காரணம், பரணி எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு வெளியே நடிக்கிறான், அது அவனோட முகத்திலேயே தெரியுதுன்னு சொல்லி குத்தி காட்டிட்டு போயிடுறாரு. அடுத்து oviya க்கு கொடுத்த பழமொழி மோகம் முப்பது நாள் ஆசை அறுபது நாள். அந்த பழமொழியை அவங்களுக்கே அவங்க டெடிகேட் பண்ணிக்கிட்டாங்க. நடிகர் ஆரவுக்கு கொடுத்த பழமொழி பெண் என்றால் பேயும் இறங்கும். அந்த பழமொழியையும் அவருக்கு அவரே டெடிகேட் பண்ணிக்கிட்டாரு. அடுத்து ஆர்த்திக்கு கொடுத்த பழமொழி நீர்மேல் எழுதிய எழுத்து போல. அந்த பழமொழிக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தா, நீர் மேல எந்த எழுத்து எழுதினாலும் அது கலைஞ்சு போயிடும். அதாவது ஒருத்தர்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அதை அவங்க கேட்கவே மாட்டாங்க. அதை வந்து ஆர்த்தி ஜூலிக்கு டெடிகேட் பண்ணாங்க. அதற்கு அவங்க சொன்ன காரணம், ஜூலி எப்பவும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கா, எவ்வளவு டைம் சொன்னாலும் உண்மையா இருக்க மாட்டேங்கிறா, இதை அவ தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இந்த பழமொழியை அவளுக்கு டெடிகேட் பண்றேன்னு சொல்லி ஓப்பனா ஜூலியை ஹட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ ஜூலியை பார்க்க பாவமா தான் இருந்துச்சு. ஜூலியும் நான் இதை சந்தோஷமா ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜூலி வந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த பழமொழி என்னன்னா, தனிமரம் தோப்பாகாது. அதை அவங்க அண்ணன் அண்ணன்னு உருகிட்டு இருந்த பரணிக்கு டெடிகேட் பண்றாங்க. பரணியை நீங்க தனியாவே இருக்கீங்க, எங்களோட சேர்ந்து இருக்க மாட்டீங்கன்னு குத்தி காட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்து பரணி வராரு. அவருக்கு கொடுத்த பழமொழி கரணம் தப்பினால் மரணம். அதை அவர் ஜூலிக்கு டெடிகேட் பண்றாரு. அதற்கு அவர் சொன்ன காரணம், ஜூலி வேலையெல்லாம் விட்டுட்டு கேம் ஷோக்கு வந்திருக்காங்க, அவங்க இந்த கேம் ஷோல வின் பண்ணாதான் உண்டு, அவங்க தோத்து வெளியே போயிட்டாங்கன்னா அவங்க வேலையும் போயிடும், இங்கேயும் தோத்து போயிடுவாங்கன்னு ரொம்ப பாசமா ஜூலிக்கு டெடிகேட் பண்ணிட்டு போறாரு. இதே மாதிரி காயத்ரி, ganesh venkatraman, வையாபுரி எல்லாரும் ஒவ்வொரு பழமொழி சொல்லி அதை ஒவ்வொருத்தருக்கு டெடிகேட் பண்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.